செல நிறைதனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகம் அடிப்பேணி என்று விநாயகர் துதியோடு தொடங்கும் திருப்புகழ் பாடல்கள் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து என்ற மூன்றின் பகுதி ஐந்தில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த
தொடராலே,
சஞ்சலம் துஞ்சே தெரியாதே, துஞ்சே
சஞ்சலம் தெரியாதே,
கந்தனென்றுனை நாளும், கந்தனென்றுனை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ, கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ. தந்தையின் தும்பை புணர்வோனே, தந்தையின் தும்பை
புணர்வோனே,
சங்கரன் பங்கு சிவை பாலா, சங்கரன் பங்கு சிவை பாலா, செந்திலம் கண்டி கதிர்வேலா, செந்திலம் கண்டி கதிர்வேலா, தென்பரம் கொன்று பெருமாளே, தென்பரம் கொன்று பெருமாளே, கந்தனென்று உனை நாளும், கந்தனென்று உனை நாளும் கண்டு கொள்ளன்பு திடேனோ, கண்டு கொள்ளன்பு திடேனோ, தென்பரம் குன்றே பெருமாளே, தென்பரம் குன்றே
சங்கரன் சிவை பாலா, பெருமாளே.
ஏ ஆ ஆ.
பாடல் பதினாலு, திருப்பரங்குன்றம். சவுரும் படி வந்த நன்எங்கித மதனிடை அம்புலியொஞ்சுடு தழல் கொடியிட மங்கையின் கண்களின் வசமாகி சைலங்கொள் மன்றல் பொருந்திய பொழிலின் பால் தென்றலும் ஒன்றிய தஞ்சவஞ்சுனை துன்றி எழுந்திர திரமானே. இரவு பகல் அந்தியொன்றிடு குயில் வந்திசை தந்தன என்றிட இரு இரு கண்கள் துயின்றிட இன்றியும் அயர்வாகி இவன் நெஞ்சு சுபன் பதன் என்றிட மயில் கொண்டுட வேர்ந்திய வஞ்சகன் இனியொன்றுமை மலர்ந்திடம் கும்பதம் அடைவோனே. திருவோன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உடையவன் என்றிசை திகன் புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில்வோர் பின் திரிகின்றவன் மஞ்சு நிரம்புனை பவன் மிஞ்சு தீரன் கொளவென்றரல் செய்துங்க முகுந்தம் கிழுந்தருள் மருகோனே. மருவுங்கடல் துந்தி மிழுங்குட முழவங்குகள் மிகு மிகு வென்றிட வளமென்றிய செந்தில் வந்தருள் முருகோனே. மதியுங்கதி திரும்பியழுதின மறுக்கும்படி அண்டம் இலக்கிட வளர்கின்ற பங்கிரி வந்தொருள் பெருமாளே. வளர்கின்ற பங்கிரி வந்தொருள் பெருமாளே.
பாடல் பதினைந்து, திருப்பரங்குன்றம்.
பத்தாவது பாட்டு. தடக்கை பங்கையும் கொடைக்கு கொண்டை தன் தமிழுக்கு தஞ்சமென்றுள்ள கோரே. தடக்கை பங்கை கொடைக்கு கொண்டை தன் தமிழுக்கு தஞ்சமென்றுள்ள கோரே.
பங்கையும் கொடை கோரை
தவித்து சென்றிருந்துள்ளத்தே புண்படும் தளர்ச்சி பம்பரம் தன்னை பூஜை தவித்து
தவிர்த்து சென்றிடம்
உள்ளத்தே புண்படும்
பம்பரம் தனை ஊசல்
கடத்தை துன்பம் சடத்தை துஞ்சிடும் தலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கடத்தை துன்பம்
சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இன்றிய வாழ்வை
கணத்தை சென்றிட திருத்தி தண்டையம் கடற்கு தொண்டு கொண்டருள் பாயே. கணத்தில் சென்றிட திருத்தி தண்டையும் கழற்கு தொண்டு கொண்டருள் பாயே.
திருத்தி தண்டயம்
படைக்க பங்கையின் துடைக்க சங்கரன் புறக கஞ்சமன் பணியாக
பணியா
பணித்து தம்பயம் தனித்து சங்கர் பரத்தை கொண்டிடும் தனி பேரா குடக்கு தென்பரம் ஒரு தங்கும் குலத்தில் கங்கை சிறியோனே குல போகோவை உலகில் சங்கரன் குவித்த கும்பிடும் பெருமாளே.
பயம் சதம் தனி
கணத்தில் சென்றிடம் விருத்தி தண்டையம் கழற்கு தொண்டு கொண்டது ஆயே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. மீண்டும் பகுதி ஆறில் பதினாறு பதினேழு பதினெட்டு பாடல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.